அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எறா க்ளீன் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ். எறா க்ளீன் பண்ணுறது எல்லாருக்கும் தெரியும். இது என்ன பெரிய வேலையான்னு நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க. பட் இதில் வந்து நிறைய ட்விஸ்ட் இருக்குது. எப்படி க்ளீன் பண்ணுறது, டீப்லி எப்படி க்ளீன் பண்ணுறதுலாம் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த ஷெல் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ மண்டை க்ளீன் பண்ணுறது பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கை இருக்கு இல்லையா, அந்த கை விரலை வச்சு நம்ம வந்து அதுக்குள்ளே நம்ம இது இழுத்தோன்னா இது மாதிரி ஃப்ளஷ் வந்துடும். அதுக்கப்புறமா இங்கே வந்து மீசை வருது இல்லையா, இந்த மீசெல்லாம் நீங்கள் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வெறும் 65 மசாலா போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா கூட சூப்பராக க்ரன்ச்சியாக செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு வாட்டி உங்களுக்கு ஸ்லோவாக காமிக்கிறேன். இதை எடுத்துகிட்டு ஷெல் தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மீசெல்லாம் வருது இல்லையா, இதெல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் 65 மசாலா போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இது ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எறால வந்து நம்ம அந்த அழுக்கு இருக்கு இல்லையா, அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதுகு வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா டீப்லி கட் பண்ணுங்கள். கட் பண்ணி லாஸ்ட் வரைக்கும் எடுத்துருங்க. அதுக்கப்புறமா பின்னாடி யாருமே நம்ம க்ளீன் பண்ணுறதே கிடையாது. அது வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, வால் பக்கத்துலேருந்து கையை பிடிச்சிட்டு வால் பக்கத்துலேருந்து நீங்கள் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஸ்லோவாக கத்தி வச்சு அது எடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம வால் பக்கத்துலேருந்து கட் பண்ணணும். அது அழுக்கு எடுக்கும்போது நம்ம வந்து ஃப்ரண்ட்லேருந்து எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான், அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து க்ளீனாக உடையாமல் அப்படியே ஃபுல்லாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், மேலே ஃபஸ்ட்டு மேலேருந்து கீழே போகிறோம். அதுவும் எண்டு வரைக்கும் க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா எண்டில் நிறைய இருக்கும், அதனால எண்டு வரைக்கும் க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணி முடித்தோடனே இப்போ வந்து நம்ம பின்னாடி போகலாம். பின்னாடி போகும்போது லாஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்டு வரணும். ஸோ லாஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்டு வரைக்கும் கத்தி போட்டுட்டு அந்த அழுக்கு எடுக்கும்போது ஃப்ரண்ட்லேருந்து பேக் வரணும். இதுதான் எறா க்ளீன் பண்ணுற ட்ரிக் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா ஒரு 3 தண்ணியில் வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி முடித்தோடனே இப்போ மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கி திருப்பியும் தண்ணியில் 2 தண்ணியில் மட்டும் நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா எறா வந்து க்ளீன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் வந்து என்ன மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எறா வந்து எப்படி க்ளீன் பண்ணணுன்றது தெரிஞ்சிருக்கும். பட் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த கீழே வந்து க்ளீன் பண்ணணுன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து எறா க்ளீன் பண்ணி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நண்டு க்ளீன் பண்ணலாம். ஸோ நண்டுக்கு வந்து நம்ம பின்னாடிலேருந்து ஒரு இது மாதிரி வருது இல்லையா, அது எடுத்து பிடிச்சி இழுத்திங்கன்னா இப்படி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படி வந்தோடனே நல்லா கையை வந்து வச்சு நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இன்கேஸ் கையை வச்சு க்ளீன் பண்ண முடியல, குத்துது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எதுவும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? மேலே இருக்கிறது எல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணிவிடுங்க. அந்த காலெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. ஓகே, கால் கட் பண்ணுறது பெரிய வேலை இல்லை. அது பிடிச்சி ட்விஸ்ட்டு பண்ணிங்கன்னா போதும், அது ஈஸியாக நம்ம கைக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ நண்டு நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ தண்ணி வந்து ஸ்பீடில் வச்சு நீங்கள் வந்து அந்த ஃபோர்ஸ்லேயே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். கையை வச்சு க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா அது ஈஸியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நிறைய கஷ்டப்படணுன்றதே கிடையாது. ஸோ ஃபோர்ஸில் தண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்படியே டேப் கிட்ட அந்த நண்டை காமிச்சிட்டிங்கன்னா அதே வந்து ஆட்டோமேட்டிக்லி க்ளீன் ஆகிடும். அப்படி இல்லையா ஒரு வாட்டி நீங்கள் கை போட்டு நீங்கள் வந்து நல்லா சுரண்டிங்கன்னா அதே தானாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்களா நண்டு பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நண்டு க்ளீன் பண்ணுறதுக்கான டெக்னிக்கு. திருப்பியும் நான் ஒரு வாட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்படி புஷ் பண்ணணும். புஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு அப்புறமா இங்கே ஒயிட் ஒயிட் ஒரு மீசை மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் எடுத்துடுங்க. எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கால் வந்து ட்விஸ்ட் பண்ணி எடுத்துடுங்க, அதை உடைச்சிருங்க. இப்போ எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து கையாலேயே நீங்கள் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களால் முடியலன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் டேப் தண்ணி வந்து ஃபோர்ஸில் வச்சு நண்டு காமிங்க, அதே ஆட்டோமேட்டிக்லி க்ளீன் ஆகிடும். பட் நம்மளும் கொஞ்சம் வந்து கையை வச்சு புஷ் பண்ணோன்னா ஈஸியாக இன்னும் க்ளீன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நண்டு வந்து என்னோட ஸ்ட்ராங்காக இருக்குது போல், அதனால தான் நான் இழுக்க இழுக்க வரல ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ எல்லா நண்டும் நம்ம க்ளீன் பண்ணிட்டு பார்த்துடலாம். இப்போ எல்லா நண்டும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நல்லா ஒரு 3 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்து டேப் தண்ணியில் ஃபோர்ஸ் பண்ணி நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ அதனால் நம்ம டீப் க்ளீன் பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு வாட்டர் வச்சு நம்ம வந்து அலசிக்கலாம் நண்டை. அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா திருப்பியும் ஒரு ரெண்டு தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நண்டு கூட வாஷ் பண்ணி க்ளீன் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதையும் பார்த்தோம், எறா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு கூட பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அல்லா ஹாஃபிஸ், பாய்.